ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, இன்றைக்கி ஒன்றாந்தேதி எத்தனை பேர் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆக்சுவலாக வாட்ஸ்அப் எனக்கு ஃபுல் டே எனக்கு கிடைக்கல. அதனால் நம்பிக்கையோடு நான் இந்த ஆடியோவை தொடங்குறேன். ஏன்னா ஒன்றாந்தேதி அன்னைக்கு கண்டிப்பாக அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க சாப்பாடு வாங்கி தரணும். மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்குற சாப்பாடை வந்து சாயப்பா மனமகிழ்ச்சியோடு இருக்கிற நாள் தான் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஒன்றாம் தேதி. நானும் இனிமேல் ரிமைண்ட் பண்ண முயற்சி பண்ணுறேன் முப்பது முப்பத்தொன்று தேதியில். சாயப்பாவோட வருகை ஒரு சாய்ராமோட வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குதுன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக அவங்க வாழ்க்கையில் பல துன்பங்களும் வேதனைகளும் அந்த குடும்பமே அனுபவிச்சிருக்காங்க. கணவன், மனைவி, குழந்தைங்க, இவங்க மூணு பேருமே நல்ல சுத்தமான புனிதமான ஆன்மாக்கள். ஆனால் இவங்களுக்கு எதிராக சில உறவுகள் இவங்களை வந்து எப்போ பார்த்தாலும் கோவிச்சுக்கிறது, அவமானப்படுத்துறது, திட்டுறது, இது அது அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த குடும்பமே நம்ம அன்பே சாய் குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக பார்த்து ஒவ்வொரு நாளும் தனக்கு தேவையான விஷயங்களை இந்த ஆடியோ மூலமாக நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னு சொன்னதை மட்டும் இல்லாமல், இது வரைக்கும் நான் உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணலாம் என்ன செய்யலான்னு நான் கேட்டது கூட இல்லை. எல்லா கேள்விகளுக்கும் எல்லா பதில்களும் இந்த ஒவ்வொரு நாளும் கொடுக்குற ஆடியோவில் எனக்கு அது கிடைச்சிடுது. இப்போ பொறுத்த வரைக்கும் எங்களோட எதிரிகள் எதிரிகளாக நினைச்சவர்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து உங்களை இந்த மாதிரி நாங்கள் காயப்படுத்திட்டோம், கஷ்டப்படுத்திட்டோம், எங்களை தயவு செய்து மன்னிச்சிடுங்க, ஒரு நல்ல மனுஷங்களோட சாபத்துக்கு நாங்கள் ஆளாக முடியாதுன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களை மன்னிப்பு கேட்டு உங்களுக்கு தேவையான அத்தனையும் நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் மூணு பேருமே இயல்பாகவே இருந்தோம். நாங்கள் சொன்ன ஒரே வார்த்தை தான், நீங்கள் எங்ககிட்ட மன்னிப்பு கேட்காதீங்க, சாயப்பா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. நீங்கள் எங்களுக்கு எந்த உதவியும் செய்ய வேண்டாம், நீங்கள் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும், நாம் எல்லோரும் நல்லா இருக்கணும். அந்த ஒரு வார்த்தை தானே நான் சொன்னேன். எனக்கு மறு ஜென்மம் கிடைச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோவை முடித்தாங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? கடவுள் அவரை தாண்டி எதுவுமே கிடையாது. அவர் இருக்கிறாரா இல்லையா இதெல்லாம் அர்த்தமற்ற விஷயங்கள். அவர் இருக்கிறாரு, அப்புறம் ஏன் எனக்கு செய்யலை அப்படின்னா, நீங்க எந்த நிலையில இருந்து கேட்குறீங்களோ அதற்கு உரிய நிலையில நீங்க பெறுவீர்கள். கேட்காமலே எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா அது கிடைக்காது. ஆனால் நான் வந்து கேட்குறேனே, எனக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னா, கேட்கறதுக்கு உண்டான தகுதிகளை இழந்து இருக்கும்போது எப்படி கிடைக்கும்? நல்லவனும் சாமி கும்பிட்றான், திருடனும் சாமி கும்பிட்றான். நல்லவன் என்ன சொல்லி சாமி கும்பிடுவான்? நல்லா உழைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், எதுவும் இழக்கக்கூடாதுன்னு. திருடன் என்ன நினைப்பா? திருடும் போது மாட்டிக்க கூடாதுன்னு. அப்போ கடவுள் யாருக்கு வரம் கொடுப்பாரு? அப்போ திருடன் எனக்கு ஏன் வரம் கொடுக்கல கடவுளே அப்படின்னு கேட்டா கடவுள் என்ன பண்ணுவாரு? கடவுளுக்கு எவ்வளோ கோபம் வரும், எவ்வளோ ஆத்திரம் வரும். திருடனா இருக்கிற உனக்கு கொடுப்பேனா, நல்லவனா இருக்கிற அவனுக்கு கொடுப்பேனா? அதான் சில மனுஷங்களோட வாழ்க்கை பாதியிலே முடிஞ்சிடும். நல்லவங்க கடைசி வரைக்கும் வாழ்ந்துடுவாங்க, கஷ்டமோ நஷ்டமோ வாழ்ந்துடுவாங்க. ஆனா சில மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க, மனசாட்சி இல்லாம மக்களை துன்புறுத்துறவங்க அதிக நாள் வாழ்ந்ததா இல்லை, வாழ்ந்ததாவே இல்லை எங்கேயுமே. அவங்களோட ஏன்னா பாவத்தின் சம்பளம் மரணம்னு பைபிள்ல சொல்லியிருக்கு. அவங்களோட மரணமே ரொம்ப கொடுமையா இருக்கும். இதை நாம நிறைய பார்த்துருப்போம், நிறைய இடத்துல கேட்டு இருப்போம். நம்ம சொந்த பந்தத்திலே சில அரக்க குணம் கொண்ட மனிதர்கள் இருந்திருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையோட இறுதி நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருந்திருக்கும். ஆனா நல்லவர்களுக்கு மரணம் ஏற்படுவது இல்லை. மரண அந்த நல்லவர்களுக்கு கஷ்டங்கள் மட்டும்தான் ஏற்படும்.
ஆனால் பெரிய அளவில் துக்கம் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் கெட்டவர்களுக்கோ அமோகமாக அவங்க செஞ்ச தீவினைகளுக்கு பலனா தீயவை மட்டுமே நடக்கும். அப்போ நம்ம அன்பே சாய் குடும்பத்துக்கு எதிராக ஒருத்தவங்க இருந்திருக்காங்க, பேசியிருக்காங்க, கஷ்டப்படுத்தியிருக்காங்க. இவங்களும் அந்த அன்பே சாயில இருக்கக்கூடிய வார்த்தைகளை முழுமையாக கேட்டாங்க, அதனால எதிர்ப்பை கொடுக்கல. தன்னோட பாவம் தீருது, தன்னோட பழி தீருது, தன்னுடைய சாபம் தீருது. ஸோ தனக்கு ஏற்பட்ட அத்தனை தீவினைகளும் இந்த மனிதர்கள் மூலமா எனக்கு தீருது அப்படின்ற ஒரு விஷயத்தை உள்வாங்கினதால கடவுள் அவங்களுக்கு வரத்தை கொடுத்தாரு. நீ நல்லா இருக்கணும்னு வரத்தை கொடுத்தாரு. அப்போ அவங்க முயற்சியும் செஞ்சாங்க. ரெண்டாவது, கடவுள் கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் தகுதி ஆனவர்களாகவும் மாறினாங்க. அதனால நடந்ததுங்க. அப்போ நம்ம என்னைக்காவது இந்த மாதிரியான வார்த்தைகளை கேட்கவே கூடாது. நம்ம நினைப்போம் நம்ம கரெக்டாக தானே இருப்போம் அப்படின்னு. இது ஒரு ஒரு மனுஷனும் நினைக்கிறான். ஏன் ஒரு திருடன் கூட இதே தான் நினைக்கிறான். நம்ம என்ன திருடுறதுல தப்பு இருக்குது? அவன் திருடலையா, இவன் திருடலையா, யாரோ எப்படி எப்படியோ கொள்ளை அடிக்கிறாங்க, நல்லவங்க மாதிரி கொள்ளை அடிக்கிறாங்க. ஆனால் நான் கெட்டவனாக இருந்து கொள்ளை அடிக்கல என்ன தப்புன்னு அவன் ஒரு நியாயத்தை நிச்சயமாக வைப்பான். ஸோ காரணம் இல்லாமல் மனுஷனே இல்லை. அத்தனை மனுஷனும் தான் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஒரு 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 விஷயத்துக்கும் அந்த காரணத்தை வரிசைப்படுத்தி இருக்கான். ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை. வானத்துக்கு பூமிக்கு இருக்கக்கூடிய தூரத்தை தாண்டி இவனோட காரணம் ஏகப்பட்டது வச்சிருக்கான் ஒவ்வொன்றா. அப்போ காரணம் சொன்னால் முன்னேற முடியாது ஒன்று. ரெண்டாவது காரணம் சொன்னால் தப்பிக்கிறீங்க. மூணாவது காரணம் சொன்னால் தோத்துக்கிட்டே இருப்பீங்க. இந்த மூணு விஷயங்கள் தான் தொடர்ந்து நடக்குது. நடக்குது தானே, நடக்காமலா இருக்குது? எது நடக்குது? காரணத்தை சொல்றதால உங்க வாழ்க்கையில தோல்விகள், துக்கங்கள், துன்பம், துயரம் எல்லாமே அணிவகுத்து நிற்குது. ஸோ காரணத்தை சொல்லாம பேசுறவங்க பேசட்டும், எல்லாத்தையும் நான் கேட்கணுன்ற அவசியம் இல்லை. நான் மட்டும் கேட்கல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. நீங்க நல்ல மனுஷங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, நீங்க உண்மையிலேயே நல்ல மனிதர்கள் தான். இந்த சாய்பாபாவோட குழந்தைங்க என்னைக்கும் மோசமான மனிதர்களா இருக்க போவதே இல்லை.
அப்போ நல்ல மனுஷங்க நீங்கள். அப்போ உங்களுக்கு எதிரான நிறைய மோசமான வார்த்தைகள் அப்படியே அங்கே இருந்து எதிரில் வந்துக்கிட்டே இருக்குது தொடர்ந்து. ஸோ வர வர நீங்கள் ஒரு விஷயத்த முடிவு பண்ணுங்க, இதை நான் மட்டுமா கேட்குறேன், இதை நான் மட்டுமா கேட்குறேன், என் என் கூடயே ஒருத்தர் இருக்கார், அவரும் கேட்டுட்டு இருக்காரு. ஸோ நான் மட்டும் கேட்குற மாதிரி இருந்தால் நான் வருத்தப்படலாம், ஆனால் அவரும் கேட்குறாரு, நீ கொஞ்சம் பார்த்து பேசுனா உனக்கு பரவாயில்ல அப்படின்னு நாம் நம்ம மனசில் அந்த எதிரியை நினச்சி நாம் சொல்லுவோம். என் லைஃப்பில் சாயப்பா வந்ததுக்கப்புறம் நான் யாருக்கிட்டேயும் பெருசாலாம் வந்து சண்டைலாம் போடலை. ஒரு விஷயத்த நான் ரொம்ப தெளிவாகவே இருந்தேன். அது என்ன விஷயம் தெரியுமா? நீ என்னை இவ்வளோ தூரம் பேசுறிய, நான் மட்டுமா கேட்டுட்டு இருக்க? நான் மட்டும் கேட்டால் ஒன்று நீ பேசுனதுக்கு நான் வருத்தப்படுவேன், இல்லை உனக்கு எதிராக நிற்பேன். ஆனால் என் கூட சேர்ந்து சாயப்பாவில் கேட்டுட்டு இருக்காரு, நீ கொஞ்சம் பார்த்து பேசு, அது உனக்கு நல்லது. நீ என்ன வேணாலும் பேசலாம், ஆனால் அது எனக்கு நல்லது, ஆனால் உனக்கு அது பின்னாடி கெடுதலாக வந்து சேரும் அப்படின்னு நான் நினச்சது அது பொய்யே ஆகலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் நினச்சது அது பொய் ஆகலை. அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, நம்மளை எதிர்த்து பேசி பெரிய சாதனை பண்ண மாதிரி படுத்து நல்ல நிம்மதியாக தூங்குவாங்க. நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டுட்ட அப்படின்னு சொல்லி தன்னை பெருமைப்படுத்திப்பாங்க. என்கிட்டெல்லாம் யாரும் வாலாட்ட முடியாதில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்க பெருசாக ஒரு ஹீரோயிசத்தை பண்ண மாதிரி இவங்க அதெல்லாம் செய்வாங்க. பட் ஹீரோ அவங்க இல்லை, யாரு? சாயப்பாட குழந்தையா இருக்கக்கூடிய நாமே ஹீரோக்களோட ஹீரோக்கள். அவர்கள் எல்லாமே ஜீரோக்கள். ஏன்னா கடவுளோட குழந்தை தானே ஹீரோவாக இருக்க முடியும். ஹீரோவுக்கு எப்பயுமே தோல்வி கிடையாது. பட் ஜீரோவுக்கு எப்பயுமே தோல்வி தான். ஹீரோ வேற, ஜீரோ வேற. பட் ஜீரோவால் ஹீரோ ஆகிட முடியாது, ஹீரோவெல்லாம் ஜீரோ ஆகிடவும் முடியாது. ஸோ கடவுளோட குழந்தைங்க என்னைக்கும் முட்டாள் இல்லை. கடவுளோட குழந்தைங்க என்னைக்கும் அறிவாளிகள், என்னைக்குமே வீராதி வீரன், என்னைக்குமே செயல் வீரர்கள், எதற்கும் அஞ்சா நெஞ்சம் படைத்த குழந்தைங்க. சாயப்பாவுக்கு ஒரு பெரிய படை யாரு? நாம தான். எல்லாரும் ரெடியா இருக்கோம். அவர் என்ன வார்த்தை சொல்றாரோ அதை மட்டும்தான் நான் செய்ய போறேன்னு சொல்லி ரொம்ப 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 தெளிவா இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை, எந்த கன்ஃபியூஷனும் கிடையாது.
ஆனால் அந்த கன்ஃபியூஷன் வந்துடுச்சுன்னா இந்த படையையே அதை அழிச்சிடும். அது ரொம்ப முக்கியம். என்னைக்கே நல்ல விஷயங்கள் வேகமாக பரவாது. மோசமான விஷயங்களும் பொய்யான விஷயங்களும் போலியான விஷயங்களும் தான் மிக மிக வேகமாக பரவும். சினிமாவில் இருக்கக்கூடிய கிசு கிசு அப்படின்றது சட்டுன்னு போயிடும், எல்லாருக்கும் தெரியும், வேகமாக ஜட்டு வேகத்தில். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல செஸ் சாம்பியனாக இருக்கக்கூடிய ஒரு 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 அந்த பேர் கூட தெரியல, பிரபா என்னமோ சம்திங் பாருங்க, அது கூட எனக்கு தெரியல. அது யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். I think பிரபஞ்சம் அந்த பேஸ் பண்ணி ஏதோ ஒன்று வரும்னு நினைக்கிறேன். பாருங்க, நானும் எவ்வளோ வீக்காக இருக்கேன் பாருங்க. அப்போது நல்ல விஷயங்கள் அந்த பையன் அவ்வளோ வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க பெரிய அளவில் நல்ல ஒரு, ஆனால் அது எங்கேயும் போய் சேரல. ஆனால் சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை மோசமான கேட்கக்கூடாத வார்த்தைகள்லாம் எங்கேயாவது வந்துச்சுன்னா அது அப்படியே இஷ்டத்துக்கு பரவும், இஷ்டத்துக்கு பரவும். அப்போ நல்ல விஷயங்களும் நல்ல செய்திகளும் நல்லவையும் அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக பரவாது. மோசமான விஷயங்கள் கேவலமான விஷயங்கள் மட்டும்தான் ஈஸியாக பரவும். அப்போ நாம் இங்கே இந்த படை அப்படின்ற ஒரு படை இருக்கே, அந்த படையில் நல்ல விஷயத்தை மட்டும்தான் நாம் செலுத்தணும். கெட்டதை பக்கத்தில் நெருங்க கூட கூடாது. ஏன்னா அது சட்டுன்னு பத்திடும். பத்திடுச்சுன்னா அதை அணைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவ்வளோ நாள் நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படையை உருவாக்கியிருப்போம். அப்போ இதில் மோசமான கருப்பாடுகள் உள்ளே வந்துடுச்சுன்னா அது உங்கள் மனசை மாற்றிக்கிட்டே இருக்கும். அந்த கருப்பாடுகள் தான் சக மனிதர்கள். நீங்கள் நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாவே அடுத்தவனுக்கு மனசு பொக்குன்னு போயிடும். இதை சொன்னது வந்து நம்ம ரஜினி அவங்க பொண்ணு ஐஸ்வர்யா ஒரு ஸ்டேஜில் சொன்னாங்க. அதை வந்து ஏதோ ஒரு சாய்ராம் சொன்னாங்க, இங்கே பார்த்தீங்களா நம்ம அன்பே சாயில சொல்லக்கூடிய வார்த்தைகள் மாதிரியே இருக்கே அப்படின்னு. ஆமாம், உண்மையிலே சொல்கிறேன், நல்லா இருக்கேன், நான் சூப்பராக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன்னா நாம் சொல்கிறவன் நல்லா, நம்ம சொல்ல கேட்குறவனுக்கு அப்படியே என்னமோ ஆகிடும். இவெல்லாம் நல்லா இருக்கிறானா, நல்லா இருக்கக்கூடாது, இவன் நம்ம கணக்குப்படி இவன் நேரம் அழிஞ்சு போயிருக்கணுமே, இல்லை ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருக்கணுமே, ஆனால் இவன் எப்படி நல்லா இருக்கிறா அதுதானே தெரியல, நாம் தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு அவன் ஆயிரம் விஷயத்தை அங்கே நினைப்பான். ஸோ என்னை பற்றி இப்படி நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தாங்க நினச்சிட்டு இருந்தாங்க இப்போ இல்லை. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நமக்கு எதிர்த்து ஃபைட் பண்ண முடியல. ஏன்னா நம்ம நிற்கிறத பின்னாடி சாயப்பா பின்னாடி தானே. ஸோ நிறைய விஷயங்கள் ஒன்று ரெண்டு பேர் அப்பப்போ ஃபோன் பண்ணுவாங்க. அது நமக்கு எதிராக செயல்பட்டவங்களா, நல்லா இருக்கீங்களா? ஆ சூப்பராக இருக்கேன். உண்மையை தானே சொல்கிறோம். யாரையும் வெறுப்பேற்றுறதுக்காக நம்ம பொய் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. யா உண்மை, நல்லா இருக்கும், நல்லாவே இருப்போம், அவ்வளோதான். நல்லாவே இருப்போம். இன்னைக்கு நல்லா இருப்போம்ல, என்னைக்கும் நல்லா இருப்போம். நீ என்ன வேணாலும் நினச்சிக்கோ, நான் என்னைக்கும் நல்லா இருப்பேன். ஏன்னா நான் சாயப்பாட குழந்தையா இருக்கேன். சாயப்பாட குழந்தையா இருக்கணும்னா அதுக்கு பல தகுதிகள் எனக்கு இருக்கு. அதனால நான் நல்லா இருக்கேன். நான் திருடலை, பொய் சொல்லலை, ஏமாத்தலை, மற்றவனுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணலை, நான் நல்லா இருக்கேன். இதெல்லாம் பண்ணவன் எப்படி இருப்பா? நல்லா இருப்பான்னு நினைக்கிறீங்க? சான்ஸே கிடையாது. நீங்கள் கடவுள்கிட்ட ஆயிரம் மண்டிக்கிட்ட அழுதாலும் அவன் கர்மாவை அவன் அனுபவிச்சு தான் ஆகணும். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு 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 சாய்ரா அவங்களோட லைஃப்பில் அவங்க கணவர் படாத பாடுபடுத்தி எடுத்தாங்க இவங்களை. அந்த அவங்க கணவருக்கு ஒரு அஃபர். அவர் என்ன சொல்கிற அந்த அந்த லேடி என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து இவர் அவரோட மனைவிக்கு வந்து எதிராகவே இருப்பார். சாப்பாடு போடுறது கிடையாது, கட்டிக்க நல்ல துணிமணி கிடையாது, எது எல்லாமே. அவரோட தாட் என்ன அப்படின்னா, அவங்க கணவருக்கு எப்படியாவது தான் மனைவி குழந்தைங்க ஏதாவது காரணத்தை சொல்லி நம்மளை விட்டுட்டு போயிட்டா, நம்ம ஏற்கனவே ஒரு பொண்ணை காதலிச்சிடும், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு லைன் கிளியர் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரெண்டு வருஷம் கொடுமை மேலே கொடுமை. அந்த பெண் வந்து பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்காங்க, எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்டாக நம்ம சொல்லி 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 இதெல்லாம் ஒன் இயருக்கு முன்னாடி நடந்தது. அவங்க சொன்னது ஒரே ஒரு பதில் தான். ஆனால் நான் லவ் மேரேஜு, கிராமம், நான் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி எங்கள் அம்மா அப்பாலாம் பெருமையாக இருக்காங்க. நான் இப்படி ஆயிடுச்சுன்னா எங்கள் அம்மா உயிரோட இருப் எங்கள் அம்மா அப்பா உயிரோட இருக்க மாட்டாங்க. இவரை நம்பி நான் வந்திருக்கேன், ரெண்டு குழந்தைங்க, நான் என்ன பண்ணுறது, எங்கே நிற்கிறது அப்படின்னு. என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு. எம்எஸ்சி மேக்ஸ். வேலைக்கு போனீங்களா? போல. ஏன்? கணவர் வந்து அனுப்பலை, என் மேலே அவருக்கு ஏகப்பட்ட சந்தேகம். இப்போ என்ன சொல்கிறாரு, வீட்டை விட்டு போ அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் என்னை வந்து நெருக்கடி கொடுத்துட்டே இருக்காரு. நான் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், உங்களுக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? ஆ இருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட வந்து அவங்க ஆணா பெண்ணான்னு கேட்டேன். பெண்ணுன்னாங்க. ஆணுன்னா கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டேன்.
ஏன்னா எல்லா ஆண்களும் நல்லவர்கள் இல்லை, சில ஆண்கள் நல்லவராக இருப்பாங்க. எல்லா ஆண்களும் முக்காவாசி இருக்கக்கூடிய ஆண்களை சொல்கிறேன், எல்லாரையும் நான் குறை சொல்லலை. அப்படி குறை சொன்னால் என்ன நான் குறை சொல்கிற மாதிரி இல்லை, நான் அவங்க பெண் தான், அவங்கள நான் அக்கான்னு சொல்லி தான் கூப்பிடுவேன். சரி, அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்க முடியுமா அப்படின்னு. என்ன ஹெல்ப்னா அப்படின்னு கேட்டாங்க. சில விஷயங்கள் நம்ம சொன்னோம். அப்புறம் அவங்களும் என்கிட்ட பேசினாங்க, இங்கே தைரியமாக பண்ணுங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணோம். இப்போது அந்த அவங்க வந்து ஒரு மாதத்துக்கு அவங்க சம்பாதிக்கிறது ஏர்னிங்ஸ் எவ்வளோ தெரியுமா? ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே, ஐம்பதாயிரத்துக்கு மேலே. நான் எம்எஸ்சி மேக்ஸ் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு, ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்க வாங்கக்கூடிய ஃபீஸ் வந்து monthly two thousand five hundred சென்னையில் இருக்கவங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது ஃபிஃப்டி தௌசண்ட் அவங்களுக்கு வந்து வருது. நல்ல வீடு எடுத்து ரெண்டு குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்க. அன்னைக்கு காலால் எட்டி உதைச்ச கணவர் இன்னைக்கு காலை பிடிச்சி கெஞ்சுறாரு. அந்த அம்மா என்கிட்ட கேட்குறாங்க, அக்செப்ட் பண்ணவா வேண்டாமா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அப்புறம் உடனே அவங்க கணவர்கிட்ட நான் பேசினேன். அவர் என்கிட்ட சொல்லி ரொம்ப அழுதாரு. இல்லைங்க சார், என்னமோ சாருன்னு தான் சொல்லி கூப்பிட்டாங்க, மனசு புத்தி கெட்டு போயிடுச்சு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இனிமேல் நீங்கள் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாக நல்லா இருப்பேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருப்பேன் அப்படின்னாங்க. அப்போ அவங்கக்கிட்ட பேசினேன், இதை பாருங்கம்மா, நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு, நல்லா இருப்பார், நம்பிக்கையோடு அவர் அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு. எனக்கு அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அவர் எனக்கு கால் பண்ணுவார், இவங்களும் கால் பண்ணுவாங்க. ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க, அவங்களும் கால் பண்ணி பேசுவாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அவங்களோட போராட்டம் அப்படிப்பட்டது. அவங்க போராட்டம் அது மாதிரியான போராட்டம், பெரிய சவால் நிறைந்த போராட்டம். அப்படியே முடியும்னு நினைச்சு அவங்க அந்த கோதாவில் இறங்கி ஒரு ஒரு அடியும் எடுத்து வைக்கும்போது அவங்க வாழ்க்கை பெரிய அளவில் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப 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 கஷ்டப்பட்டாங்க, பட்டு கஷ்டப்பட்டாங்க. ஆறு ஏழு மாதம் என்னதான் வந்து அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் அவங்க ஸ்டே பண்ணாலும் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி அந்த ஃப்ரீடம் இருக்குமா? ரெண்டாவது, அவங்க ஃப்ரெண்டு ஹெல்ப் பண்ணதால தான் இவங்க வாழ்ந்தாங்க. ரெண்டுமே முக்கியம். அவங்க ஃப்ரெண்டும் ஹெல்ப் பண்ணாங்க, அதே மாதிரி இவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எந்த நெருக்கடியும் கொடுக்காம இவங்க வாழ்ந்தாங்க. ஸோ இதுதான். ஸோ கடவுள் உங்களை வாழ வைப்பாரே தவிர உங்களை அழிக்க மாட்டார். அழிக்கிற நிலையில நீங்க இருந்தாலும் நிச்சயமா உங்களை வாழ வைப்பாரு. அதுக்கு தேவை என்னன்னா நல்ல குணமும் போராடக்கூடிய குணமும் சகிப்புத்தன்மையும் பொறுமையும் நிதானமும் நம்பிக்கையோட வச்சுக்கிட்டு ஒரு ஒரு அடியும் எடுத்து வைக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த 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 லைஃப்பில் பொறுத்த வரைக்கும். இதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னாவே அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்களால் ஈஸியாக மூவ் ஆகி நீங்கள் பெரிய அளவில் வளம் வரலாம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எவ்வளோ தெரியுமா செமையாக இருக்கும். இப்போது உங்களுக்கு இதில் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுறீங்களா? ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை, சும்மா அப்படியே கடந்துட்டு போயிட முடியாதுல்ல. ஒரு இருபது நிமிஷம் இது வரைக்கும் நான் பேசியிருக்கேன், இது வரைக்கும் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றது எனக்கு கொஞ்சம் கிளாரிட்டி வேணும். இது அவங்களுக்கு நடக்குது, உங்களுக்கு நடக்காதா? கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்த ரெண்டு சாய்ராமுக்கு லைஃப்ல நடந்திருக்குது பெரிய விஷயங்கள், உங்களுக்கு நடக்காதா, நடக்கக்கூடாதா? அப்ப நடக்காம இருப்பதற்கு காரணம் என்ன? இதையெல்லாம் நீங்க இன்னைக்கு கொஞ்சம் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நேரத்தை ஒதுக்கி ஆடியோவில் சொன்னதை எல்லா விஷயத்தையும் ஒரு தடவை ரீகால் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு ஒரு விஷயமும் உங்கள் வாழ்க்கைக்கு மிக முக்கியமான விஷயங்கள். ஏன்னா அடுத்த அடி எடுத்து வைக்கும்போது சேரும் சகதியுமா இருக்குது. ரெண்டாவது அந்த இடம் வழுக்குது. அப்போ இந்த இடத்த கடந்து தான் போகணும், ஓட முடியாது, கண்ணை மூடி நடக்க முடியாது, அதுக்காக அங்கே நிற்கவும் முடியாது. அப்போ அதை கடந்து தான் போகணும்னா எப்படி கடந்து போகணும்? அதை தான் இந்த ஆடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ பொறுமை மொதல் பாயிண்ட்டு அவங்கள பற்றி சொல்லிட்டேன். ரெண்டாவது பாயிண்ட், உங்கள் வாழ்க்கையில் பெரிய கஷ்டங்கள் கண்டிப்பாக துரத்தும். எல்லாமே சாயப்பா இருக்காருன்ற எண்ணத்தை வச்சுக்கிட்டு தான் அந்த கஷ்டத்தை நாம் ஃபேஸ் பண்ணணும். ஓடக்கூடாது, ஓடவே கூடாது. ஓடுனீங்கன்னா துரத்தும், எதிர்த்து நின்னா அது அங்கேயே நிற்கும். ஸோ பயம் அப்படின்றது ஒன்று வந்துடுச்சுன்னா அதை எதிர்த்து நின்ன பழகுனாதான் அது அங்கேயே நிற்கும். ஆனால் அதை பார்த்துட்டு ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா சாயப்பா கூப்பிட்டா கூட நீங்கள் நிற்க மாட்டீங்க. ஏன்னா நூறுல நீங்கள் ஓட்டம் பிடிப்பீங்க. உங்கள் முன்னாடி ரேஸ் வாகனம் கூட தோத்து போயிடும். அவ்வளோ பயத்தோட நீங்கள் ஓடுறீங்க. பயம் உங்களை துரத்துது. என்னங்க பெரிய பயம்? வாழ்க்கையில் என்ன ஆகிட போகுது, என்னதான் ஆகும், இதாயிடுமோ அதாயிடுமோன்னு சொல்லி பயப்படுறோம். ஆனால் பயந்தும் எதுவும் நடக்கலை. அப்போ ஒரு இடத்துல முயற்சி செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி ஒரு பொறி தட்டும் பாருங்க. அந்த பொறி தட்டுச்சுன்னா அதை எடுத்து பிடிச்சிக்கோங்க. ஏன்னா இந்த பொறி எப்படி தட்டுதுன்னா எல்லாருக்கும் தட்டாது. நம்ம அன்பே சாயில நிறைய ஆடியோ சொல்லியிருக்கும் போது நிறைய ஆடியோஸ் கொடுத்துருக்கோம், அதில் நிறைய மெசேஜ் சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ சொல்லுவாங்க சில சாய்ராம், ஆனால் இது சமனா எனக்குன்னா? எஸ், அது உங்களுக்கு தான். ஏன் அப்படின்னா இது பத்து பேர் பார்க்குறாங்கன்னா அந்த ரெண்டு பேருக்கு தான் இது எனக்குன்னு தோணுதுன்னா எஸ், அது உங்களுக்காகவே கொடுக்கப்பட்டது. இப்போ உங்க மனசு இதை ஏத்துக்குது. இது வரைக்கும் புத்தி ஏத்துச்சு, மனசு நிராகரிச்சது. ஆனா மனசு என்ன சொல்லுதோ அதை எல்லா மனுஷனும் செய்யறான். இப்போ உங்க மனசு என்ன பண்ணுது? பா ஏத்துக்கோப்பா அப்படின்னுது. அப்ப இது ஏத்துக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு உங்க மனசு நினைக்கிறதால இதை நீங்க இந்த இடத்த ஏத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை அமோகமா இருக்கும். ஆனா இதையும் சில நேரத்துல கொஞ்சம் ஏத்துக்காம விட்டுட்டீங்கன்னா மனசு மறுபடியும் பழைய லெவலுக்கு போயிடும். என்ன பண்ண முடியும்? இதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே. மறுபடியும் பின்னாடியிலிருந்து வரும். இப்படி முன்னாடி போகாம பாதியில நின்று மறுபடியும் பின்னாடி வந்து மறுபடியும் பாதியில, மறுபடியும் பின்னாடி, மறுபடியும் பாதியில, இப்படி போய்கிட்டே இருந்தா வாழ்க்கை முடிஞ்சிடாதான் என்ன? கண்டிப்பா வாழ்க்கை முடிஞ்சிடும், அதோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். அப்போ வாழ்க்கைக்கு அர்த்தம் அது வேணும். அந்த அர்த்தம் இருந்தா மட்டும்தான் நம்ம சிறப்பான ஒரு இடத்துக்கு போக முடியும். அப்போ அந்த அர்த்தத்துக்காக தான் இத்தனை உங்க மனசுல ஆழமான விஷயங்களை சாயப்பா தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதை பண்ணுங்க, அதை செய்யுங்க, இதை இதை வந்து விட்டுறாதீங்க, நீங்கள் ஜெயிக்கணும், நீங்கள் வாழணும், உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கூடும், உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு எனக்கானது, இந்த பதிவில் இருக்கக்கூடிய விஷயத்தை படி நான் செய்ய போகிறேன், சொல்ல போகிறேன். இதையெல்லாம் உங்களுக்கு வருதுன்னா அது நிச்சயமாக சாயப்பா உங்கள் மைண்டை உள்ளே கொண்டு வந்து உங்கள் வார்த்தைகளை சொல்ல வைக்கிறாருன்னு அர்த்தம். இது இதை வந்து நம்ம கடந்து போயிட முடியாது. கடந்து போயிட்டோம் அப்படின்னா பிரச்சனை யாருக்குன்னா நமக்கு மட்டும்தான்.
சாயப்பாவோட விருப்பத்தை நிறைவேற்றி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அர்த்தம் நிறைந்த வாழ்க்கையாக வாழ்வதற்கு நீங்கள் தயார் என்றால் நிச்சயமாக இந்த நாளில் உங்களுக்கு அதற்கு உண்டான அறிகுறிகளை சாயப்பா நிச்சயமாக அமைச்சு வைப்பாங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.